ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். முருகனோட பரிபூரண அருள் இருக்கிறவங்க ஒரே ஒரு முறை இந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை சொன்னால் நீங்கள் இருபத்தி ஒரு தலைமுறையில் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதை போக்கி நீங்கள் எந்த கஷ்டத்துக்காக முருகனை கூப்பிட்றீங்களோ அதை தீர்க்கறதுக்கு முருகனே நேரில் வர வைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு எளிமையான மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு கடுமையான விரதம் இருக்க முடியாது, எனக்கு முருகன் வழிபாடு தெரியாது, என்னால் தைப்பூசம் விரதம் இருக்க முடியலன்னு நினைக்கிறவங்க கூட இதை ஒரு தடவை சொன்னாலே அவ்வளோ அழகாக உங்களுக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உலகமே வந்து தைப்பூசத்தை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடிட்டுருக்கு. நான் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவன் அப்படிங்கிறதால நான் வந்து ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் விரதம் இருக்கிறது வழக்கம். நான் வந்து தொண்ணூறு நாட்கள் வந்து ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கிட்டுலாம் வந்து விரதம் இருந்து கேட்டதெல்லாம் முருகன் கொடுத்துருக்கிறார். முருகன் வந்து எப்படி எப்படின்னா ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய கடவுள்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்துக்காகவும் முருகன்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா எப்படி போகணுன்னா உள்ளன்போடு முருகன் வந்து நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடுவார்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த நிமிஷமே காப்பாற்றிடுவார். உங்களுக்கு வந்து மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இது வந்து சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கான மந்திரம், சிவபெருமானே சொன்ன மந்திரம். மந்திரம் ரொம்ப எளிமையானது தான். எளிமையாக ஒரே வரியில் இப்போ நான் சொல்லிவிடுவேன். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய பேர் வந்து கடந்து போயிடுவீங்க. ஒரு ஒரு சம்பவம், உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், ஒரு அனுபவத்தை சொல்லும்போது ஓ இவருக்கு இப்படி நடந்திருக்கா, அப்போ நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த எண்ணம் உங்களுக்கு செயலாக மாறும். செயல் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுதான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற மிகப்பெரிய படிநிலையே. ஒரு அம்மாவுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை. அவங்க ஜோதிட ரீதியாக பார்த்தா குழந்தைக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சுவாமி மலை தெரியும்னு நினைக்கிறேன், தகப்பன் சுவாமின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ண ஸ்தலம். அந்த முருகனை போய் தரிசனம் பண்ணுறாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க. நல்லபடியாக ஒரு பையனும் பிறக்கிறான். பிறந்த குழந்தைக்கு சரி வர பேச வரல, பேசணுங்கிறதுக்காக முருகனை பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த குழந்தையை கூப்பிட்டுக்கிட்டே போவாங்க. எப்போவுமே அந்த முருகன் கோயில் போயிட்டு நீ முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கப்பா, உனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை வந்து வேறு வேறு மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது வந்து உண்மையிலே இப்படி தான் வரும். அது வந்து அந்த இடத்துல மறைக்கப்பட்டிருக்கும் அந்த கதை. இவன் வளர்ந்த உடனே வேலை தேடிட்டு இருப்பான். வேலையெல்லாம் கிடைக்கும். அந்த வேலையின் பலனாக வந்து நிறைய கடன். நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், அதே தான் அவனும் பண்ணுவான். கடன்லாம் வாங்கிடுவான். திடீர்னு வேலை போயிடும். எப்படி வேலை போயிருக்கும் அப்படின்னா கொரோனானால வேலை போயிருக்கும். அதனால் அதுக்கப்புறம் என்னென்னா ரொம்ப கஷ்டம். வயசு வந்து நாற்பதுக்கு மேலே ஆகிடும். இப்போவும் அவங்க அம்மா தினமும் சொல்லுவாங்க, உனக்கு எந்த கஷ்டம்னாலும் கவலைப்படாதப்பா, முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கோ, அவர் வந்து எப்படிப்பட்ட கஷ்டத்துலேருந்து உன்னை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு இன்டர்வியூ சரி அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தினமும் அவங்க அம்மா வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இவனுக்கு இந்த மந்திரத்தை தான் சொல்லுவாங்க. நீ இதை சொல்லி கூப்பிடு, முருகன் எதுனாலும் வந்து காப்பாற்றுவார். அன்னைக்கும் அந்த முருகன் மந்திரத்தை சொல்லிவிட்டு முருகனோட பேரையே அவனுக்கு வச்சுருக்கிறாங்க, முருகவேல் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்டர்வியூ போகிறான், போய் உட்காட்றான். இன்டர்வியூவில் வந்து இவர் இவரோட நேரம் வருது, கூப்பிட்றாங்க. எல்லாம் ஓகே தாங்க, ஆனால் வயசு நாற்பதுன்னு போட்டிருக்கு, நாங்கள் ரொம்ப சின்ன வயசு பசங்க, இளைஞர்களை தேடிட்டுருக்குறோம். சரி எதுக்கும் உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வந்து தேவைப்பட்டால் கூப்பிட்றோன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப விரக்தி, எப்படி இந்த வேலை கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வேலையை நம்பி நம்ம வாங்கியிருக்கிற கடனை இப்போ என்ன பண்ணுறது, எப்படி கட்ட போகிறோம், குடும்ப செலவுக்கெலாம் என்ன பண்ண போகிறோம்னு ரொம்ப மன விரக்தியில் அப்படியே நடந்து வந்துட்டுருக்கிறாப்புல. வரும்போது சரி ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டீ கடைக்கு நடந்து போகும்போது ஒரு பேகு கிடக்கு. அந்த பேக்கை எடுத்து திறந்து பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறார். என்ன அப்படின்னா, பேக் ஃபுல்லாக கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் இருக்குது. சரி அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாருமே இல்லை, யாரோ விட்டுட்டு போயிருக்காங்கன்றது மட்டும் தெரியுது. சரி இதை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு மனசு சொன்னால் கூட இன்னொரு மனசு இல்லை இல்லை கடவுள் வந்து உன் கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக தான் இதை கொடுத்துருக்கிறாரு, பேசாமல் இதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு இன்னொரு மனசு சொல்லுது. இந்த மன போராட்டத்தில் என்ன பண்ணுறாரு, சரி வீட்டுக்கு போயிட்டு முடிவு பண்ணிக்கலான்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறார். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அலமாரியில் வச்சு பூட்டிடுறாரு. மனைவி வராங்க. வந்தோடனே ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, பரபரப்பாக ஒரு மாதிரி உட்காந்துருக்கிறீங்களே என்னன்னதும் இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறார். சொன்னோடனே முதல்ல இது தப்புங்க, யாரோ ஒருத்தங்க பறி கொடுத்துருக்குறாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், கடவுள் நம்மளை சோதிக்கிறார், ஏதோ ஒரு நல்லதுக்காக தான். ஆனால் வந்து நீங்கள் இது பண்ணுறது ரொம்ப தப்பு, தயவு செஞ்சு போய் இதை கொடுத்துருங்கன்னா அந்த பேக்கை திறந்து பார்த்தா அந்த பேக்கில் வந்து உள்ள எந்த வங்கியிலேருந்து எடுக்கப்பட்டதோ அந்த வங்கியோட அட்ரஸும் அந்த கஸ்டமரோட பாஸ்புக் எல்லாமே இருக்குது அதுக்குள்ளே. சரி அதில் அட்ரஸ் இருக்குது. சரின்னு மனைவி சொல்லிட்டாங்களேன்னு வேறு வழி இல்லாமல் சரி நான் குடும்ப செலவுக்கு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கோவமாக மனைவிகிட்ட பேசுகிறார். அதனால் என்னென்னு கழுத்தில் போட்டிருக்கிற ஒரே ஒரு தாலிச்சங்கிலி அது மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த தாலிச்சங்கிலி தாலியோடு கழட்டி கொடுக்குறாங்க. இதை போய் அடமானம் வச்சுட்டு வாங்க, நல்ல வேலை கிடச்சி நல்லா வ வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை திருப்பி கொடுத்தா போதும், நம்ம அடுத்தவங்க காசில் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் அவருக்கும் சரின்னு படுது. முருகன் கிட்டே போகிறாரு, பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு. சரி இதுவும் நீ எனக்கு வச்ச சோதனை நினச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேக் எடுத்துகிட்டு அந்த அட்ரஸை தேடி போகிறார். பார்த்தா ஒரு பெரிய பங்களா அது. ஆக்சுவலாக வெளியில் இருக்கிற வாட்ச்மேன்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பார்க்கணும், ஒரு முக்கியமான விஷயம்னதும் சரி வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே போனால் உள்ளே அழகாக பாட்டு ஓடிட்டுருக்கு. என்ன பாட்டு ஓடிட்டுருக்கு அப்படின்னா உள்ளம் உருகுதடா முருகனோட பாட்டு ஓடிட்டுருக்கு. இவர் உள்ளே போனதும் என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், வயசான நபர், இந்த மாதிரி நான் வந்து நடந்து வரும்போது ஒரு பையை வந்து கண்டெடுத்தேன். அந்த பையில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பணமும் இந்த அட்ரஸும் இருந்தது அப்படின்னதும் அவர் ஒன்று ஆமாம் அதை வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா கேஷ் விட்ராயல் பண்ணிட்டு வரும்போது வங்கியிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு வரும்போது தவற விட்டுட்டேன். நானும் திரும்பி போகும்போது காரில் போயெலாம் பார்த்தேன், பட் கிடைக்கல. போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்தில் பன்னெண்டு லட்சத்தை திருப்பி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல உள்ளத்தை நான் பார்த்தது கிடையாது. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் அவரோட நிலைமையெல்லாம் சொல்கிறார். சொன்னோடனே அவர் சொல்கிறார், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு கால் பண்ணிட்டு வருவார். வந்தோடனே இன்னும் வந்து ஒரு மாதத்தில் என் கம்பெனிலேருந்து மேனேஜர் வந்து வேலை விட போகிறார், அதாவது வயசாகிடுச்சு, ரிட்டையர் ஆக போகிறாரு. அதனால் வந்து நீங்கள் அந்த வேலைக்கு நீங்கள் தான் சரியான ஆளாக இருப்பீங்க. இதுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு ஒரு மனுஷனோட நல்ல உள்ளத்தையும் நேர்மையையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடவுள் வைக்கிற இந்த மாதிரி இன்டர்வியூனால தான் நமக்கு வந்து ஒரு நல்ல மனிதர்கள் தென்படுவாங்க அப்படின்னு தான் அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்போ தான் முருகன் நம்மளை எதுக்கு சோதிச்சிருக்காரு, நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், உங்களுக்கு வந்து நாங்கள் வேலை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் வாங்கிட்டு இருந்ததை விட ரெண்டு மடங்கு சம்பளம் கொடுத்ததா சொல்லுவாங்க. இதை வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த முருகன் கதையை சொல்லுவாங்க. சிலர் வந்து இது சிவபெருமான் பண்ணதாக சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, கடவுள் நம்மளை வந்து எப்பயுமே சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இவர் வந்து தினமும் ஒரு மந்திரத்தை சொன்னதாக தான் இந்த மந்திரத்துக்காக தான் இந்த கதையவே சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருப்பார். இது என்ன மந்திரம் அப்படின்னா, பிருகு முனிவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கடுமையாக வந்து தவம் இருக்க போகிறார். என்னோடய தவத்துக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, யார் இடையூறு பண்ணாரோ அவங்களோட அற்புதமான சக்திகளும் நல்ல விஷயங்களும் அவங்கள விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துறார். இவர் நாளுக்கு நாள் இடைவிடாது அந்த தவத்தில் இருக்கிறதால மேலும் மேலும் இவருக்கு சக்தி கூடிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு சாதாரணமான முனிவருக்கு இதுக்கு மேலே சக்திகள் தேவை கிடையாது, அது இருந்ததுன்னா இந்த உலகத்தோட நன்மையில் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். ஏன்னா அவர் ஒரு கோபமாக ஒரு சாபம் கொடுத்துட்டாருன்னா பல விஷயங்கள் வந்து மாறிடும் அப்படிங்கிறதால ரொம்ப சிரமப்பட்டு சிவபெருமான்கிட்ட போகிறாங்க. போய், கடவுளே வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சிவபெருமான்கிட்ட விஷயத்தை சொல்லி கெஞ்சுறாங்க. உடனே சரின்னு சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட அவரோட தவ வலிமையை மெச்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். பண்ணி தலையில் கையை வச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, அவரோட தவம் வந்து கலைஞ்சு போயிடுது. அவர் சிவபெருமானை பார்த்த சந்தோஷத்தில் ரொம்ப சந்தோஷப்படுறார். அப்போ தான் அவர் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறார், ஐயோ நான் இப்படி ஒரு சாபம் கொடுத்துருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன ஆகுது அப்படின்னா, ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்துக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு மறந்து போயிடுது. அது மட்டும் இல்லாமல் சில சக்திகள் வந்து அவரை விட்டு போயிடுது. உடனே இப்படி ஒரு இது நடந்துருச்சுன்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்ட உடனே அவருக்கு அப்போ தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, முருகப்பெருமானை நோக்கி இவர் வந்து இன்னொரு தவம் இருக்கிறார். இருந்து முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாரு. இந்த மாதிரி சிவபெருமானுக்கு இந்த பிரணவ மந்திரத்துக்கான அர்த்தத்தை, அந்த பொருளை வந்து உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறார். உடனே அது மட்டும் இல்லாமல் இந்த இவர் செய்த இந்த பாவத்தின் பலனாக அவருக்கு வந்து இந்த மாதிரி பாவம்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் வந்து தவத்தை கலைச்சிட்டார் இல்லையா, அதனால் வந்து அவருக்கு ஒரு இது நடந்திருக்கு இல்லையா, அந்த வந்து கெடு பலனை நீக்கணும்னு சொல்லி கேட்குறார். உடனே அவர் உபதேசம் பண்ண ஸ்தலம் தான் சாமிமலை. சாமிமலையில் வலது கரத்தில் போயிட்டு ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. உடனே வந்து சக்தி தேவி வந்து எனக்கும் நீங்கள் உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். தன்னோட பையன் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா, தன்னோட குழந்தை பேசுகிறத கேட்குறதே சந்தோஷங்கும் போது தன்னோட குழந்தை மந்திர உபதேசம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய கடவுள் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் உடனே என்ன பண்ணாராம், இடது காதில் போயும் மறுபடியும் இந்த பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொன்னார். ஏன்னா சிவபெருமான் ஒரு சரி பாதியை கொடுத்துருக்கிறார் இல்லையா, இடது பக்கம் ஃபுல்லாகவும் சக்தி இருக்கிறதா அர்த்தம் இல்லையா. உபதேசம் பண்ணோடனே இப்படி வந்து தன்னை உபதேசம் பண்ணி தன்னோட அந்த பாவத்தின் பலத்திலேருந்து விடுவிச்சது மட்டும் இல்லாமல் தகப்பனுக்கே உபதேசம் பண்ணவர் அப்படின்னு சொல்லி அவரோட பெருமையை உணர்த்துறதுக்காக அவருக்காக யார் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் அவங்களோட பிரச்சனை போகணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து ஒரு நாமத்தை சொல்லியிருப்பார். இன்றைக்கும் நீங்கள் சுவாமி மலை போனீங்கன்னா அர்ச்சனை பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி தான் உச்சாரணம் பண்ணுவாங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் நமோ குமாராய நம, அவ்வளோதான். ஓம் நமோ குமாராய நம, இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். நீங்கள் எப்படிப்பட்ட பாவமே செஞ்சுருந்தாலும், இதை ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, எப்படிப்பட்ட பாவம் செஞ்சுருந்து அதுக்கு பிராயச்சித்தமாக தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு மனமருந்து நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போதும் சரி, இல்லை எனக்கு வந்து இதுக்கு வழியே தெரியல நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி சரணடையும் போதும் சரி, உள்ளன்போடு நீங்கள் இதை சொல்லும் போதும் சரி, நேரடியாக முருகப்பெருமான் வரது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்காக ஏங்குறீங்களோ அதை உடனே தீர்த்து வைப்பார்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே, ஏன்னா நான் தமிழில் அப்படி தான் சொல்லியிருக்கிறேன், ஒரு முறை சொன்னாலே பலன் தரும்னு சொல்கிறீங்க. மந்திரம்னா பொதுவாக வந்து பல எண்ணிக்கைகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது, அதுபடி தான் சாத்தியமா அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தவசீலர் வந்து ஒரு கோவிலுக்கு வந்திருக்கிறாரு. எல்லா ஊர் மக்களும் வந்து பார்க்குறாங்க. அப்போ அவரை பார்க்க ரெண்டு பேர் வராங்க. ரெண்டு பேரில் வந்து முதல் நபர் வந்து சில வருடமாக ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த மந்திரம் என்ன சித்தி ஆகலை, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டு வந்திருக்கிறார். இன்னொருத்தர் வந்திருக்கிறார், அவர் நம்மளை மாதிரி மனிதர், எனக்கு பல பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு எந்த வழியும் எனக்கு தெரிய மாட்டேங்குது, இதிலேருந்து வெளிவரத்துக்கு ஒரு வழியை சொல்லுங்கன்னு கேட்டு வந்திருக்கிறார். அவர் ரெண்டு பேருக்குமே ஒரே மந்திரத்தை தான் வந்து அவர் இது பண்ணுறார். சொல்லி இந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்லிட்டு வரணும்னு சொல்லிடுறாரு. இந்த மந்திரத்தை சொல்கிறதால எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டது எப்படி கிடைக்கும்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட திருப்பி இவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, உங்களோட பிரச்சனைக்கு காரணம் உங்களோட கர்ம பலனும் உங்களுக்கு ஆன்ம பலம் இல்லாததும் தான். இதை ரெண்டையுமே ஆன்ம பலனை உண்டு பண்ணி கர்ம பலனை குறைக்கக்கூடிய மந்திரம் தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு மாதம் நீங்கள் இதை சொல்லிட்டு வாங்க, ஒரு மாதம் கழித்து இது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ந உண்மையாக நடந்திருக்குங்கிறத ஒரு சோதனை மூலமாக உங்களுக்கு நிரூபிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. இது மாதிரி ரெண்டு பேரும் போகிறாங்க. கரெக்டாக ஒரு மாதம் கழித்து வரும்போது முதல்ல அந்த பன்னிரெண்டு வருடமாக ஒரு மந்திரத்தை உச்சாடனம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அவரை கூப்பிட்டு நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தைய வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. யாருன்னா அந்த சாமி கிட்ட தீட்சை வாங்கிறதுக்காக. அவர் விபூதி பூசி கொஞ்சமாக வந்து மந்திரம் சொன்னார்னா அந்த குழந்தை சரியாயிடும். அப்படி தான் அவர் பண்ணிகிட்ருக்கிறார். அவர்கிட்ட சரி பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த முதல் நம்பரை கூப்பிட்டு, நீ அங்கே இருக்கிற விபூதி எடுத்து பூசி நீ எந்த மந்திரத்தை சொல்றியோ அந்த மந்திரத்தை சொல்ல அந்த குழந்தைக்கு சரியாவதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இவரும் போயிட்டு என்ன பண்ணுவார்னா அந்த குழந்தைய கையில் எடுத்து அவர் என்ன பண்ணுவார்னா விபூதி பூசி அந்த மந்திரத்தை சொல்லி கொஞ்சம் நேரம் வச்சுருப்பார். குழந்தை உடம்புல எந்த மாற்றமுமே வராது. ரெண்டாவது நபர் நம்மள மாதிரி இருக்கார்ல, சாதாரணமாக எப்படி பூஜை பண்ணணும்னு தெரியாது, எப்படி மந்திரம் சொல்லணும்னு தெரியாது, ஆகம விதிலாம் தெரியாது, ஆனால் கடவுளை கும்பிட்டா நல்லது, சாமி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி நம்பி போனார்ல, அவர் வருவார். அவர் கரெக்டாக வந்து விபூதி எடுத்து பூசி குழந்தைய த மடியில் வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லுவார். குழந்தை பரிபூரணமாக குணமாகி எழுந்து உக்காந்துரும்.
உடனே இவர் ரொம்ப ஆச்சரியப்படுவார். அப்போ அந்த ரெண்டாவது நபர் குரு கிட்ட போய் கேட்பார், எப்படி இது சாத்தியம், நான் முறைப்படி மந்திரம் சொல்லியிருக்கிறேன், எனக்கு சித்தியாகலை, அவர் எப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த முதல் நபர் எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, என்னென்னா ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொன்னதும் நூற்றி எட்டு பூக்கள், அவங்க சொன்ன மந்திரம் வந்து முருக மந்திரம், அது வந்து ஒரு முருகன் சிலையை அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு செவ்வரளி மலர் வச்சுப்பார். யார்? பன்னெண்டு வருஷம் கடுமையாக மந்திரம் சொல்கிறாருல அவர். ஒரு ஒரு முறையும் மந்திரம் சொல்லும்போது அந்த பூ எடுத்து அந்த விக்கிரகத்துக்கு மேலே அர்ச்சனை மாதிரி பண்ணுவார். இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில மலர்கள் அவர் மடியிலேருந்து கீழே விழுந்துட்டாலோ இல்லை மேலே விக்கிரகத்து மேலே போடும்போது தவறி கீழே விழுந்துட்டாலோ, கீழே விழுந்த பூ எடுக்கும்போது அவர் எத்தனாவது எண்ணிக்கை பண்ணாருங்கிறத மறந்துடும். இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, மந்திரம் சொல்கிறத விட்டுட்டு அந்த விக்கிரகத்து மேலே இருக்கிற பூவையோ இல்லை தங்கிட்ட இருக்க பூவையோ எண்ணுவார், எத்தனை இன்னும் சொல்லணும் அப்படின்னு. ஆனால் ரெண்டாவது நபர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார். மொத்தமாக இவர் சொன்ன வழிமுறை, குரு வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே வழிமுறை ஒரே மந்திரத்தை தான் சொல்லியிருப்பார். ரெண்டாவது நபர் என்ன பண்ணுவார்னா, தங்கிட்ட மொத்தமாக பூவை கையில் வச்சுப்பார். வச்சுக்கிட்டு முருகனை வந்து நினச்சிப்பார். நினச்சிப்பார்னா எப்படின்னா, முருகன் வந்து விக்கிரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்ப்பார். எப்படி பார்ப்பார்னா, ஒரு கால் காலை பார்ப்பார். இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ கலைநயத்தோடு இதை செஞ்சுருக்கிறாங்க, ஒரு சிலையில் வடிக்கப்பட்ட முருகனே வந்து இவ்வளோ அழகாக இருக்கிறார் அப்படின்னா நேரில் முருகனை நம்ம தரிசனம் பண்ணால் எப்படி இருப்பார், அவரோட கால் எப்படி இருக்குது, கை எவ்வளோ அழகாக அபிநயம் பிடிச்சிருக்காரு, வேல் எவ்வளோ அழகாக இருக்குது, முகம் எவ்வளோ வசீகரமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் இதை வந்து மேலும் மேலும் இந்த எண்ணத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போவார். எப்படின்னா ஒன்று ஒன்றா நினச்சிட்டே வருவார். கண்ணை பார்த்தா எவ்வளோ அழகாக ஒளி வீசுது, ஒரு விக்கிரகத்துக்கே இவ்வளோ சக்தி இருக்குன்னா, ஒளி வீசும் தன்மை இருக்குன்னா, நேரில் முருகன் நம்ம காட்சி கொடுத்தாருன்னா எப்படி இருக்கும், இப்படி தான் நினச்சிக்கிட்டே இருப்பார். நினச்சிக்கிட்டே இருக்கும்பாரு. கரெக்டாக அவருக்கு வந்து எப்போ அந்த எண்ணத்திலேருந்து சிந்தை வந்து செதறுதோ, சிந்தனை வந்து வேறு இடத்துக்கு மாறுதோ, அப்போ அந்த மலர்களை மொத்தத்தையும் முருகன் மேலே அப்படியே கொட்டிட்டு பிரார்த்தனை பண்ணி ஏஞ்சி வந்துடுவார். இப்போ இந்த மந்திரமும் வழிபாடுமே இதை தான் நமக்கு வந்து செய்யும். இறைவனுக்கும் நமக்குமான ஒரு இணைப்பை உண்டு பண்ணுறதுக்கு தான் மந்திரமே. நாம் சொல்லும்போது அந்த உள்ளன்பு, சுய நினைவுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. நம்ம இப்போ வந்து பூஜைக்காக உட்காந்துருக்கிறோம், முருக மந்திரம் சொல்கிறோம், இதை சொன்னால் முருகன் நம்மளை காப்பாற்றுவார், ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையோடு நீங்கள் எந்த மந்திரத்தையும் ஒரு முறை சொன்னால் கூட நடக்கும். இந்த ரெண்டாவது நபர், இது வந்து உண்மை சம்பவம், இதை வந்து ஒருத்தர் நிரூபிச்சிருப்பார். என்ன அப்படின்னா, பல கோடி மந்திரம் சொன்னவங்களை விட உள்ளன்போட சொல்கிற ஒருத்தர்கிட்ட வந்து அதீதமான சக்தியும் மாற்றமும் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த கதை மூலமாக நமக்கு சொல்லியிருப்பாங்க. இது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து பல கோடி மந்திரம் வந்து பொதுவாக மந்திரத்துக்கு வழிமுறைகள்லாம் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல, வழிமுறைகளோட சொல்லணும் அப்படின்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் எத்தனையோ கோயில் போயிருப்பீங்க, சிறப்பு வாய்ந்த கோயிலெலாம் போனீங்க அப்படின்னா நிறைய தல வரலாறு இருக்கும். பார்த்தீங்கன்னா சிலந்தி வழிபட்டிருக்கு, நாகம் வழிபட்டிருக்கு, யானை வழிபட்டிருக்கு, நீங்கள் வந்து வேற வேற இதெல்லாம் இருக்கும், மயில் வழிபட்ட ஸ்தலம் இருக்குது. இந்த அதெல்லாம் மந்திரம் சொல்ல தெரியுமா? அதுக்கெலாம் முறையாக ஆகம விதி தெரியுமா? கங்கை நீர் கொண்டு வர தெரியுமா? ஆனால் வந்து அதெல்லாம் வந்து வழிபட்டிருக்கு, முக்தி அடைஞ்சிருக்குன்னு படிச்சிருப்பீங்கல்ல. அதுக்கெல்லாம் வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னா, அந்த அன்பை மட்டும்தான் இறைவன் ஏற்றுக்கிறாரே தவிர படிநிலைகள்லாம் இறைவன் பார்க்கறது கிடையாது. அதனால் அன்போட இன்னைக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா, ஏன்னா இன்னைக்கு தைப்பூசம் அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறீங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. முருகன் மந்திரம்னு இல்லை, பொதுவாக எந்த மந்திரமுமே நம்ம எப்படி ஒரு நாள் ஃபுல்லாக உயிரோடு இருக்கிறதுக்கு உணவு மூணு வேளை ரெண்டு வேளை தேவைப்படுதோ அந்த மாதிரி மூச்சு காற்று ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது அவசியமோ அந்த மாதிரி மந்திரமும் வழிபாடும் அவசியம். இன்றைக்கி தான் சொல்லணும், இன்றைக்கி தான் சிறப்பு அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளும் ஒரு நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது நம்ம பத்தாயிரம் முறை இருபதாயிரம் முறை ஒரு வழிபாட்டை பண்ணதை விட ஒரு எளிமையாக ஒரு முறை ரெண்டு முறை உள்ளன்போடு சொல்லும்போது அது சீக்கிரமாக நமக்கு சித்திக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்குக்கு தானே தவிர மற்ற நாளில் தான் சொல்லணும், இந்த நாளில் தான் சொல்லணும்னு எந்த எண்ணிக்கையும் இல்லை. முருகனை நினச்சி ஓம் நமோ குமாராய நம அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா முருகன் நேரிலேயே வருவார். உங்கள் பிரச்சனை என்னங்கிறது அவருக்கு ஏற்கனவே தெரியும். அதை தீர அதீதமான பக்தியை நீங்கள் அவர் மேலே வைக்கும்போது அதீதமான முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனை முடிவுக்கு வரும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர்.